தனுசு ராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றிகரமாக உங்களுக்கு வந்து வெற்றிகரமான மூலிகை உங்களுக்கு எது அப்படின்னு பார்த்தா, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வன்னி தான் உங்களுக்கு வெற்றி மூலிகை. அப்போ எண்ணியதை தரும் வன்னி. அப்போ அது என்ன செய்யணும்? வன்னி மரத்தை தேர்வு பண்ணணும். எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு முத நாளே போய் அதுக்கு மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு இங்கேருந்து போகும்போதே எள்ளு கொண்டு போகணும். எள்ளு கொண்டு போய் ஒரு அரை கிலோ எள்ளு, கருப்பு எள், 108 ஸ்பூனு ஒரு இடத்துக்கு, 8 திக்கு, 8 இடத்துல உரு போடணும். திக்கு 8. திக்குனா என்ன? திசை. அது ரொம்ப பேத்துக்கு புரியாது, சொல்லிடுறேன். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு இது தெரியும். இதுக்கு இடையில இருக்குது வடகிழக்கு, தென்கிழக்கு, இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இது மாதிரி ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு துணை திசை உண்டு. அப்போ 8 திசை. இந்த 8 திசையிலையும் 108 108 ஸ்பூனில் ஓம் சனீஸ்வராய நம, அப்படி ஓம் சனீஸ்வராய நம 108 உரு போட்டுட்டு அதுக்கு பின்னால் அதுக்கப்புறம் வந்து வடக்க போகிற வேற நல்லா கழுவி பன்னீரால் அதுக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் பண்ணணும். காப்பு கட்டணும். முதல்ல வன்னி மரத்துக்கு காப்பு கட்டுற முறையை கடகத்தில் நான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த மாதிரி முறையாக செஞ்சுட்டு நம்ம கடகராசிக்கு போனீங்கன்னா தெரியும் காப்பு எப்படி கட்டணும்னு அதை பேசியிருக்கேன். அதன்படி காப்பு கட்டி முறையாக செஞ்சு பன்னீரில் குளிப்பாட்டணும், மஞ்சள் தண்ணி தெளிக்கணும். அதுக்கப்புறம் சந்தன பொட்டும் குங்கும பொட்டும் வச்சு அந்த வேரை கட் பண்ணி எடுக்கணும். அந்த மரத்துக்கிட்ட வேண்டிட்டு எடுக்கணும். எடுத்து அதன் பிறகு அதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, அந்நியர்கள், உங்கள் மீது அக்கறை உள்ள அந்நியர்கள், அடுத்தவங்க, அது யாரோ மாற்று மதம் மாற்று மொழியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்க கையால் அதை வாங்கி கட்டிக்கணும். கட்டிக்கிட்டால் காரியம் வெற்றி அடையும். அது சனி ஓரையில் தான் கட்டணும். சனிக்கிழமை அன்னைக்கு சனி ஓரையில் தான் செய்யணும். நல்லா புரிஞ்சுங்க. சனிக்கிழமை அதிகாலையில் வர்றது சனி ஓரை. அந்த ஓரை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக யாருக்கு? தனுசு ராசி மெய்யன்பர்களுக்கு வெற்றி நிச்சயம். அது மட்டும் இல்லை, தனுசு ராசி மெய்யன்பர்கள் நினைச்செல்லாம் சாதிச்சிருவீங்க. வன்னி வேரை வைத்து வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ப்ராசஸிங் சரியாக பண்ணணும். நான் சொல்லி கொடுத்த அந்த மந்திரத்தை முறையாக செஞ்சு பயபக்தியோடு பண்ணிங்கன்னா வெற்றி அடையலாம். சரி, அடுத்து அப்படியே பார்க்கும் பொழுது நமக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் உங்களுக்கு 2ஆம் இடம் இல்லையா? சனீஸ்வரன் பகவானை நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டாலும் வேண்டிட்டு தான் அதெல்லாம் செய்யணும். செய்யும் போதும் காரியம் வெற்றி அடைஞ்சுங்க. ஆகவே தனுசு ராசி என்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். சரியா?